Welcome to Sarasus Samayal. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம மினி seppankizhangu masala roast தான் பார்க்க போகிறோங்க. இந்த மினி seppankizhangu masala roast sambar சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி மினி seppankizhangu நமக்கு கிடைக்குங்க. பேபி பொட்டேட்டோ மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக seppankizhangu எப்போயாவது சமயத்தில் கிடைக்கும். எங்கள் உழவர் சந்தையில் இந்த மாதிரி கிடச்சிதுங்க. நான் வாங்கிட்டு வந்தேன். அரை கிலோ seppankizhangu எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் சேர்த்தாச்சுங்க. குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் வச்சாலுமே குழஞ்சிரும். அதனால் நம்ம விசிலை வந்து கொஞ்சம் நல்லாவே உருவி விட்டுறலாம். வெயிட் ஆறுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்டுட்டு இப்போ நான் வந்து கிழங்கு எல்லாத்தையுமே எடுத்துட்டேங்க. இப்போ நான் தண்ணியிலேருந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஆறினோன்னு உரிச்சுக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உரித்து எடுத்துகிட்டு தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அரைக்கிறதுக்கு தேங்காய் சோம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம உரித்து வச்ச seppankizhangu எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் கடலை எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். நம்ம நல்லா ரோஸ்ட்டாக பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா போட்டு செய்ய போகிறோங்க. அதே மாதிரி எண்ணெயிலேருந்து கொஞ்சம் நல்லா மிதந்து வந்ததுக்கப்புறமா கரண்டி போட்டு பெரட்டி விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த seppankizhangu எல்லாத்தையும் சேர்த்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடும். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் உப்பு மிளகாத்தூள் மட்டுமே போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஆனால் நம்ம கூடவே இன்றைக்கி மசாலாவும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக மிதமான தீயிலேயே நம்ம வேக வச்சு எடுக்கணுங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ இதே மாதிரி எல்லா சேப்பங்கிழங்கையும் நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி ரோஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு அதே வாணலியில் அதே எண்ணெயே நம்ம கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு 6-7 பல் ஒன்றும் பாதியமாக தட்டி இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டேங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சுங்க. இந்த கலவை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு, காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தூள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் சோம்பு கலவை இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க.
தண்ணி விட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். இப்போ ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி இருக்குங்க. இது நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சேப்பங்கிழங்கெல்லாம் சேர்க்க போகிறோம். அது வரைக்கும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சே இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், இந்த ஓரத்தில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மல்லி இலை இதில் தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்கிற சேப்பங்கிழங்க இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டுக்கணுங்க. அந்த மசாலா இந்த சேப்பங்கிழங்குல சேர்ந்து வர்ற வரைக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டே பெரட்டி விட்டுக்குங்க. அடுப்பை குறைச்சிட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே போட்டுருங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அருமையான மினி மசாலா seppankizhangu roast ரெடிங்க. சாம்பார் வைக்கிற அன்றைக்கி வெறும் பருப்பு ரசம் இந்த மாதிரி செய்கிற அன்றைக்கெலாம் லெமன் சாதத்துக்கு எல்லாமே கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அவரைக்காய் சாம்பாருக்கு தான் சைட் டிஷ்ஷாக இந்த seppankizhangu roast செஞ்சுருக்கோங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த seppankizhangu roast உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதுவும் இது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
குட்டீஸ்க்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸில் இதை சைட் டிஷ்ஷாக கூட நம்ம வச்சு விடலாங்க.
எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.